அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகணும் என்று பார்க்கின்ற போது, தற்போதைய காலகட்டங்களிலே இந்த தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்குதல் ஜனாதிபதி தேர்தல் என்ற விடயமானது அதிகமாக பேசுபொருளாக இருக்கின்றது. எல்லோருக்குமே தெரிந்த ஒரு விடயம்தான். அப்படி இருக்கின்ற போது தந்தை செல்வா கலையரங்கிலே நேற்றைய தினம் ஒரு விடயம் இடம்பெற்றிருந்தது. குறிப்பாக இந்த சுயநிர்ணய உரிமையும் பொது வாக்கெடுப்பும் என்ற தலைப்பிலே இதில் MA Sumanthiran, CVK Sivagnanam, அதே போன்று இன்னும் பலர் கலந்து கொண்ட, அதுவும் இந்த தமிழ் மக்களுக்கு சுயநிர்ணய உரிமையும் பொது வாக்கெடுப்பும் என்ற தலைப்பிலே இந்த கருத்தரங்கு இடம்பெற்றிருந்தது. இதிலே குறிப்பாக பொது வேட்பாளர் பற்றியும் பேசப்பட்டிருக்கின்றது. இதிலே MA Sumanthiran அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார், பொது வேட்பாளர் என்பது ஒரு விஷப்பரட்சி. அவர் பல காலமாக இந்த விடயத்தை குறிப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார். அத்தோடு இந்த பொது வேட்பாளருக்கு ஆதரவான நிலைப்பாட்டை சிவில் சமூக அமைப்புகள் எடுக்கும் பட்சத்திலே அதற்கு எதிராக நான் மக்களை விழிப்புணர்வு அடைய செய்வேன். அது மாத்திரமல்லாமல் அதற்கு எதிராக மக்களை ஒன்று திரட்டி அந்த விடயத்தை நடைமுறைப்படுத்தாத இல்லாத ஒழிப்பேன் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை MA Sumanthiran அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இந்த விடயமானது கொஞ்சம் பேசு பொருளாகவே இருக்கின்றது. இந்த பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டை மேற்கொள்வதற்கு சிவில் சமூக அமைப்புகளுக்கு தகுதி இல்லை, அதற்கு சரியான தகுதி மக்கள் ஆணை வழங்கிய அரசியல்வாதிகளுக்கே உள்ளது என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். இந்த விடயமானது இப்போது அதிகமாக பேசுபொருளாக இருக்கின்றது. இந்த விடயம் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அது மாத்திரமல்லாமல் சஜித் பிரேமதாச தமிழர்களுக்காக 13வது திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்த தான் தயார், தமிழர்களுக்கு அதிகாரங்களை வழங்க தான் தயார் என்ற அடிப்படையிலே நேற்றைய தினம் கிளிநொச்சியிலே வைத்து மக்கள் மத்தியிலே இந்த கருத்தையும் தெரிவித்திருக்கின்றார். இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அதுக்கு முதல் Mr ஈழத்தமிழன் எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, தமிழ் மக்களுடைய சுயநிர்ணய உரிமையும் பொது வாக்கெடுப்பும் என்ற தலைப்பிலே நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை தந்தை செல்வா கலையரங்கிலே ஒரு கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றிருந்தது. இந்த கலந்துரையாடலுக்கு பல நாட்களுக்கு முன்னரே பத்திரிகைகள் வாயிலாகவும் ஊடகங்கள் வாயிலாகவும் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இதிலே CVK Sivagnanam அவர்களுடைய தலைமையிலே தான் இது இடம்பெறுவதாகவும், இதிலே MA Sumanthiran மற்றும் பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொள்கின்றார்கள். அதே போன்று இந்த பொது வேட்பாளர் என்ற ஆதரவான நிலைப்பாடு கொண்டவர்களும் பொது வேட்பாளருக்கு எதிரான நிலைப்பாடு கொண்டவர்களும் இந்த பொது வேட்பாளருடைய சாதக பாதக தன்மைகள் பற்றி கலந்தாலோசித்தல், அதோடு தமிழ் மக்களுடைய சுயநிர்ணய உரிமை பற்றி கலந்தாலோசித்தல் என்பதுதான் இந்த கலந்துரையாடலுடைய தலைப்பாக இருந்தது. அப்படி இருக்கின்ற போது நேற்றைய தினம் இந்த கலந்துரையாடல் மேற்கொள்ளப்பட்டதாகவும் இதிலே பல பத்திரிகைகள் தான் இந்த செய்தியை தங்களுடைய முன்பக்கத்திலே பிரசுரித்திருக்கின்றது. என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இந்த கலந்துரையாடலிலே பொது வேட்பாளர் என்ற விடயமானது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயம் அல்ல, இது ஒரு விஷப்பரட்சி என்பதை CVK Sivagnanam மற்றும் MA Sumanthiran ஆகியோர் குறிப்பிட்டதாக இந்த விடயத்தை ஊடகங்கள் பத்திரிகைகள் அதிகமாக செய்தி வெளிப்படுத்தி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது நேற்றைய தினம் பலதரப்பட்ட விடயங்கள் பேசப்பட்டதாகவும், இதிலே குறிப்பாக 1956ஆம் ஆண்டு முதல் சமஷ்டி ஆட்சிக்கு சமஷ்டி முறையிலே தமிழ் மக்களுக்கு தீர்வை பெற்றுக் கொடுப்பதற்கு இந்த அத்தனை தமிழ் மக்களும் ஒன்றிணைந்து தமிழரசு கட்சிக்குத்தான் ஆணையை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். இது 1956ஆம் ஆண்டு முதல் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற விடயம். ஆனால் இதற்கு முன்னர் 1951ஆம் ஆண்டே இந்த தமிழ் மக்களுடைய சர்வஜன வாக்கெடுப்பு, பொது வாக்கெடுப்பு என்ற அடிப்படையில் தமிழ் மக்களுடைய சுயநிர்ணய உரிமை, தமிழ் மக்களுடைய தன்னாட்சி அதிகாரம் என்ற அடிப்படையில் பேசப்பட்ட போது அது எடுபடவில்லை என்றும், ஆனால் சமஷ்டிக்குத்தான் தமிழ் மக்கள் தகுந்த ஆதரவை கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த விடயத்தை பாதிக்கின்ற விடயமாகத்தான் இந்த தமிழ் மக்கள் சார்ந்து அதுவும் இந்த ஜனாதிபதி தேர்தலில் ஒரு பொது வேட்பாளரை களமிறக்குகின்ற போது அந்த விடயம் ஏற்படுத்தும், அதாவது இந்த சமஷ்டி அடிப்படையில் வரப்போகின்ற தீர்வுகளுக்கு அது ஒரு பாதகமான நிலைப்பாட்டை ஏற்படுத்தும் என்ற அடிப்படையிலே எம்.ஏ. sumanthiran அவர்கள் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது இந்த பொது வேட்பாளர் என்ற விடயமானது ஒரு விஷப்பரட்சை என்பதை குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த விடயத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. இது சார்ந்து நான் தமிழ் மக்கள் மத்தியிலே விழிப்புணர்வை ஏற்படுத்த போகின்றேன். அப்படி இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்தை முன்னிறுத்தி முன்னகர்த்தி கொண்டு செல்கின்ற போது இதற்கு எதிராக மக்களை நான் ஒன்று திரட்டி இதற்கு எதிராக கோஷங்களை எழுப்புவேன் என்ற அடிப்படையில், இதை எதிர்ப்பேன் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். இது அவருடைய கருத்தாக இருக்கின்றது. இந்த விடயத்தை ஊடகங்கள் தான் தெரிவித்திருக்கின்றது. அதாவது பத்திரிகைகள் அதிகமாக இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்திலே இப்போது சிவில் சமூக அமைப்புகள் தான் அதிகமாக ஈடுபாடு கொண்டிருக்கின்றது. எனவே இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்தை சிவில் சமூக அமைப்புகள் தான் கட்டமைப்புகளாக முன்னகர்த்தி செல்கின்றது. இதை கட்சிகள் பாலும் மக்கள் பாலும் கொண்டு சேர்க்கின்ற பணிகளை சிவில் சமூக அமைப்புகள் தங்களுக்குள்ளே ஒரு கட்டமைப்பை உருவாக்கி செய்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே சிவில் சமூக அமைப்புகளுக்கு மக்கள் ஆணை இல்லை. இதை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும் சிவில் சமூக அமைப்புகள். மக்கள் ஆணை என்பது இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் தான் இருக்கின்றது என்ற அடிப்படையிலே எம்.ஏ. sumanthiran குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இந்த விடயத்தை செய்வதற்கு உங்களுக்கு தகுதி இல்லை, சிவில் சமூக அமைப்புகள் உங்களுக்கு தகுதி இல்லை என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். இதற்கு முன்னரும் இதிலே ஒரு பெரிய மனுஷர் குறிப்பிட்டிருந்தார். குறிப்பாக அதே இந்த தமிழ் பொது வேட்பாளரை எதிர்க்கின்ற ரா சம்பந்தர் அவர்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். மன்னார் மாவட்டத்தினுடைய முன்னாள் ஆயரான ராயப்பு ஜோசப் ஆண்டகை எல்லா சிவில் சமூக அமைப்புகள் எல்லா கட்சிகளையும் ஒன்றிணைத்து பேசுகின்ற போது குறிப்பாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு உடைகின்ற விளிம்பு நிலையில் இருந்தது. எனவே எல்லோரையுமே அழைத்து பேசுகின்ற போது அங்கே ராம சம்பந்தர் அவர்கள் குறிப்பிட்ட ஒரு விடயம்தான் இப்போதும் அதிகமாக விமர்சனத்திற்கு உள்ளாக்கப்பட்டு வருகின்றது. அவர் குறிப்பிட்டிருந்தாராம், அங்கே குறிப்பாக எல்லோருமே ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும், இந்த கட்சி இந்த இதுதான் எங்களுடைய நிலைப்பாடுகள் என்று பேசப்படுகின்ற போது அதிலே சம்பந்தர் அவர்கள் எழும்பி விசப் நீங்கள் என்ன சொன்னாலும் நாங்கள் தான் முடிவெடுப்போம் கட்சிக்காரர் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை முன்வைத்ததாக பலர் விமர்சனங்களை முன்வைப்பார்கள். இதை ஒரு ஊடக ஒரு பத்திரிகை ஒன்றிலே தான் நானும் பார்த்திருந்தேன். அதே பாணியிலே தான் இப்போது சிவில் சமூக அமைப்புகளை பார்த்து எம்.ஏ. sumanthiran அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார், உங்களுக்கு மக்கள் ஆணை இல்லை, அரசியல்வாதிகளுக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தான் மக்கள் ஆணை பெற்றவர்கள். எனவே அவர்கள் தான் தீர்மானம் எடுப்பார்கள், அவர்கள் தான் மக்களை வழிநடத்துவார்கள் என்ற அடிப்படையிலே தங்களுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அதாவது இந்த குறிப்பாக பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டை ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற அடிப்படையிலும் CVK Sivagnanam அவர்களும் இதற்கு ஆதரவான நிலைப்பாட்டிலே தான் அங்கே கருத்தை தெரிவித்திருக்கின்றார். எனவே நேற்றைய கலந்துரையாடலானது சுயநிர்ணய உரிமை மற்றும் இந்த தமிழ் மக்களுடைய சர்வஜன வாக்கெடுப்பு என்பது சார்ந்து இல்லாமல், பொது வேட்பாளரை நிறுத்துவதா இல்லையா என்பது சார்ந்தும் இல்லாமல், பொது வேட்பாளர் வேண்டாம் என்ற ஒரு நிலைப்பாட்டோடு முடிவெடுக்கப்பட்டது போன்றிருக்கின்றது நேற்றைய கூட்டத்தொடர். அப்படி இருக்கின்ற போது இதில் மிக முக்கியமாக ஸ்ரீகாந்தா, சட்டத்தரணி ஸ்ரீகாந்தா அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார், இந்த பொது வேட்பாளர் நிலைப்பாட்டினுடைய ஆதரவாளனாக நானும் இருக்கின்றேன். ஆனால் தென்னிலங்கையிலிருந்து வருகின்ற ரணில் விக்ரமசிங்கவோ சஜித் பிரேமதாசவோ அனுரகுமார திசாநாயக்கோ தமிழ் மக்களுக்கு சமஷ்டி அடிப்படையிலே உரிமை வழங்குவாராக இருக்கும் பட்சத்திலே தான் பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டை விட்டு sumanthiran அவர்களுடைய நிலைப்பாட்டிற்கு வருவேன். ஆனால் அவர்கள் வழங்க மாட்டார்கள். எனவே sumanthiran அவர்களுடைய கருத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற அடிப்படையில் அவரும் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். எனவே பொது வேட்பாளர் என்ற விடயத்திற்கு இப்போது எதிரான வாதங்கள் முன்வைக்கப்படுவது எல்லோருக்குமே தெரியும். தமிழரசு கட்சி சார்ந்தே கடுமையான எதிர்ப்பான வாதங்கள் முன்வைக்கப்படுகின்றது. இதிலும் பலராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தலைவராக இருந்த ரா சம்பந்தர் அவர்கள் இதற்கு முற்றுமுழுதான எதிர்ப்பான நிலைப்பாட்டில் இருக்கின்றார். அவர் குறிப்பிடுகின்ற விடயம் என்னவென்று பார்க்கின்ற போது, தென்னிலங்கை கட்சி சார்ந்து தமிழ் மக்களுக்கு அதிகப்படியான உரிமையை யார் வழங்குவதற்கு எத்தனிக்கின்றாரோ அவருக்கு ஆதரவை வழங்கலாம். உண்மையிலே சிறந்த ஒரு விடயம்தான். ஆனால் அவர்கள் வழங்க தயாராக இருக்கின்றார்களா என்பதுதான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. அவர்கள் வழங்க மாட்டார்கள் என்பதை உணர்ந்ததால் தான் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தேர்தல் புறக்கணிப்புக்கும் ஏனைய சிவில் சமூக அமைப்புகளும் ஏனைய கட்சிகளும் இணைந்து இந்த தேர்தலிலே பொது வேட்பாளரை களமிறக்குவதற்குமான விடயத்தில் அல்லது முனைப்பான இந்த திட்டத்திற்கு வந்திருக்கின்றார்கள். ஆனால் எம் ஏ sumanthiran அவர்கள் சொல்வதையும் ரா சம்பந்தர் அவர்கள் சொல்வதையும் ஒரு புறத்தில் ஏற்றுக்கொள்ளலாம். அதற்கு தென்னிலங்கை ஆட்சியாளர்கள் அந்த விடயத்தை வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றார்களா என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. எனவே அந்த விடயமும் ஒரு பேசு பொருளாக இருக்கின்றது. இப்படியாக தென்னிலங்கை ஆட்சியாளர்களுக்கு வாக்கை போடலாம் அல்லது தென்னிலங்கை ஆட்சியாளர்களுக்கு மீண்டும் வாக்குறுதி கொடுக்கலாம் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற போது ரோஹித அபய குணவர்த்தன, குறிப்பாக மொட்டு கட்சி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனன்னு சொல்லப்படுகிற மஹிந்த ராஜபக்சவுடைய கட்சியான அதிலே ஒரு மிக முக்கியமான அமைப்பாளரும், அதாவது ஒரு தேசிய அமைப்பாளரும் அதனுடைய நாடாளுமன்ற உறுப்பினருமாக இருக்கின்ற ரோஹித அபய குணவர்த்தன ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த ரோஹித அபய குணவர்த்தன என்ன கூறியிருக்கின்றார் பார்க்கின்ற போது, எம் ஏ sumanthiran மற்றும் இதிலே ரா சம்பந்தர் ஆகியோர் தமிழினத்தினுடைய துரோகிகள் என்ற அடிப்படையில் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். எதற்காக அவர் இதை சொன்னார், ஏன் சொல்ல வேண்டும் என்ற அடிப்படையில் பார்க்கின்ற போது, குறிப்பாக மஹிந்த ராஜபக்ச இதற்கு முன்னே ஆட்சி காலங்களிலே ரா சம்பந்தர் அவர்களை அழைத்திருந்தார். தமிழ் தேசிய கூட்டமைப்போடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு அழைக்கின்ற போது அவர் அதை மறுத்து விட்டார். அது மாத்திரமல்லாமல் தமிழ் மக்களுக்கான தீர்வு திட்டத்தை முன்வைத்து தமிழ் மக்களுக்கான நியாயமான தீர்வை வழங்குவதற்கு மஹிந்த ராஜபக்ச பல முறை ரா சம்பந்தர் மற்றும் எம் ஏ sumanthiran ஆகியோரை அழைக்கின்ற போது அவர்கள் தட்டி கழித்து ஏனைய கட்சிகளோடு கைகோர்த்து கொண்டார்கள். எனவே மஹிந்த ராஜபக்சவினால் அந்த விடயத்தை, அதாவது தமிழ் மக்களுக்கான தீர்வை பெற்றுக் கொடுக்க முடியாது போனது என்று அவரும் ஒரு சப்பை கட்டுத்தான் கட்டுகின்றார், பெற்றுக் கொடுக்க முடியாது போனது என்ற அடிப்படையிலே ரோஹித அபய குணவர்த்தன குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே தமிழ் மக்களுக்கு கிடைக்க வேண்டிய தீர்வை தடுத்து நிறுத்தியது sumanthiran மற்றும் ரா சம்பந்தர் தான் என்ற அடிப்படையிலே ரோஹித அபய குணவர்த்தன ஊடகங்கள் வாயிலாகத்தான் இந்த செய்தியும் வந்திருந்தது. எனவே தமிழ் மக்களுடைய துரோகி என்ற அடிப்படையிலே இருவரையும் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் அங்கே மஹிந்த ராஜபக்ச எப்போது தீர்வுக்கு கூப்பிட்டார் என்னவென்று அங்கே தெரியவில்லை. மாறாக இவர் அப்படியான ஒரு விடயத்தை சொல்கின்றார். காரணம், தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் குறிப்பாக இந்த சஜித் பிரேமதாச வடக்கிற்கான பயணம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். அது குறிப்பாக இன்றைய தினம் யாழ்ப்பாணத்திலே நிற்கின்றார். ஆனால் நேற்றைய தினம் குறிப்பாக ஒரு பாடசாலை ஒன்றிலே கலந்து கொண்டு அங்கே மக்கள் முன் உரையாற்றுகின்ற போது சஜித் பிரேமதாச ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். தமிழ் மக்களுக்கு நியாயமான தீர்வை வழங்கத்தான் தயாராக இருக்கின்றேன். 13வது திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கும் தான் தயாராகவே இருக்கின்றேன். 13வது திருத்தச் சட்டத்திலே, அதாவது இலங்கையினுடைய அரசியலமைப்பிலே இருக்கின்ற 13வது திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்தி, இது வடக்கு மாகாணத்திற்கு மட்டுமல்ல, கிழக்கு மாகாணத்திற்கு மட்டுமல்ல, மேற்கு அதாவது மேல் மாகாணத்திற்கும் அல்ல, மாறாக 9 மாகாணங்களுக்கும் பொதுவாக இந்த 13வது திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்தி தமிழ் மக்கள் எதிர்பார்க்கின்ற நியாயமான நீதியான ஒரு தீர்வை தான் பெற்றுக் கொடுப்பேன் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். எங்கே தமிழ் மக்கள் அழுது கொண்டிருக்கின்றார்கள் 13வது திருத்தச் சட்டத்தை தாருங்கள் என்ற அடிப்படையிலே கேட்க வேண்டி இருக்கின்றது. காரணம், 13வது திருத்தச் சட்டத்திற்கு தமிழ் மக்கள் என்றைக்குமே சம்மதம் தெரிவிக்கவில்லை. இது இந்தியாவினுடைய பிரதமர் முன்னாள் பிரதமராக இருந்த ராஜீவ் காந்தி மற்றும் இலங்கையினுடைய ஜனாதிபதியாக இருந்த JR Jayewardene ஆகியோருக்கு இடையிலே வலுக்கட்டாயமாக இடம்பெற்ற ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே உள்ளே கொண்டு வரப்பட்டதான் இந்த 13வது திருத்தச் சட்டம். அதாவது எதையோ ஒன்றை தமிழ் மக்களுக்கு கொடுத்து விடலாம் என்ற அடிப்படையிலே. ஆனால் தமிழ் மக்கள் காலகாலமாக கேட்கின்ற விடயம் சமஷ்டி அல்லது சுயநிர்ணய, அதான் சுயநிர்ணய உரிமை அடிப்படையிலே தமிழ் மக்கள் தங்களை தங்களை ஆள்கின்ற ஒரு உரிமை, இதுதான் சமஷ்டி என்று சொல்லப்படுகின்ற அந்த சமஷ்டிக்குள்ளே தமிழ் மக்கள் தங்களை தங்களை ஆள்கின்ற உரிமை கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் தமிழ் மக்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த விடயமும் சஜித் பிரேமதாச, ஆனால் இதற்கு ஒரு பெரிய மனது வேண்டும். காரணம், தென்னிலங்கை ஆட்சியாளர்கள் இதை குறிப்பிடுவதற்கு அஞ்சிக் கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக ரணில் விக்ரமசிங்க போன்றவர்கள் 13வது திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவேன் என்று வெளிப்படையாக சொல்வதற்கு அச்சத்திலே இருக்கின்றார். காரணம், இதற்கு மிக முக்கியமான காரணம், இந்த 13வது திருத்தச் சட்டத்தினுடைய பிரதியானது பாராளுமன்றத்திற்கு முன்னே பௌத்த பிக்குகளால் தீயிட்டு எரிக்கப்பட்டிருந்தது. மீண்டும் இந்த 13வது திருத்தச் சட்டத்தை பற்றி ரணில் விக்ரமசிங்கே பேசினால் மிகுந்தலையிலிருந்து கொழும்பு வரையிலே மிகப்பெரிய போராட்டங்களை நடத்துவோம் என பௌத்த பிக்குகள் குறிப்பிட்டிருந்தார்கள். எனவே அந்த அச்சத்திலே ரணில் விக்ரமசிங்கே கொஞ்சம் கொஞ்சமாக அதிலே மௌனமாக இருக்கின்ற போது, இதற்கு முன்னர் மேதின கூட்டத்திலும் சஜித் பிரேமதாச குறிப்பிட்டிருந்தார், 13வது திருத்தச் சட்டத்திற்கு தான் 13வது திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவேன் என்று. இப்போதும் வடக்கிற்கு வந்திருக்கின்ற இந்த சஜித் பிரேமதாச 13வது திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்தி தமிழர்களுடைய அரசியல் ஆசைகள், தமிழர்களுடைய இன கலாச்சாரங்களை பாதுகாப்பதற்கு இந்த 13வது திருத்தச் சட்டத்தை மீண்டும் தான் நடைமுறைப்படுத்துவேன் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் இந்த 13வது திருத்தச் சட்டத்தில் இருக்கின்ற காணி அதிகாரங்களை பற்றியும் போலீஸ் அதிகாரங்களை பற்றியும் அவர் பேசவில்லை. மாறாக அவை அத்தனையும் நீக்கிவிட்டு தான் 13வது திருத்தச் சட்டம் என்று சொல்லப்படுகின்ற கரும்பு சக்கையை கொடுக்க போகின்றார். அப்படி இருக்கின்ற போது இதையும் தென்னிலங்கையில் இருக்கின்ற பௌத்த பிக்குகள் ஏற்றுக்கொள்வார்களா என்று பார்க்கின்ற போது இது மிகப்பெரிய ஒரு தலையீடியான விடயம். காரணம், இந்த 13வது திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவேன் இப்போதே சொல்லிவிட்டார். இதே இவருக்கு வாக்குகள் வீழ்ச்சிக்கு மிக மிக முக்கிய காரணமாக தென்னிலங்கையில் அமைய போகின்றது சஜித் பிரேமதாசவுக்கு. காரணம், 13வது திருத்தச் சட்டத்தை தென்னிலங்கையிலே இருக்கின்றவர்கள் பேயை பார்க்கின்றது போன்று பார்க்கின்றார்கள். இதிலே தமிழ் மக்களுடைய சுயநிர்ணய உரிமையை கூடி அப்படி அவர்கள் பார்க்கவில்லை. மாறாக 13வது திருத்தச் சட்டத்தை தான் அப்படி பார்க்கின்றார்கள். காரணம், அமுலிலே இருந்து கடந்து போன ஒரு விடயம் இது மீண்டும் வந்துவிடக் கூடாது என்பதற்காக அவர்கள் மிகவும் ஒரு ஐயப்பாடான நிலைப்பாட்டில் இருக்கின்றார்கள். தென்னிலங்கையில் இருக்கின்ற பௌத்த பிக்குகளும் தென்னிலங்கை அதாவது சிங்கள தேசியவாதிகளும் கடுமையான நிலைப்பாட்டில் இருக்கின்றார்கள். இந்த 13வது திருத்தச் சட்டம் மீண்டும் வந்துவிடக் கூடாது. அப்படி போலீஸ் அதிகாரம், காணி அதிகாரங்களை தூக்கிவிட்டு அதை கொடுக்கின்ற போதும், 13வது திருத்தச் சட்டத்தை கொடுக்கின்ற போதும் அதையும் அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் சஜித் பிரேமதாச குறிப்பிட்டிருக்கின்றார், தான் எங்கும் அஞ்ச போவதில்லை, 13வது திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவேன் என்று. எனவே இப்போது ஒரு விடயம் வெளிவந்திருக்கின்றது, தமிழ் மக்களுக்கு அதிகமான ஒரு தீர்வை கொடுக்க போகின்றார் என்றால் அது ஒருவேளை சஜித் பிரேமதாசவாகத்தான் இருக்கும். காரணம், அவர்தான் 13வது திருத்தம் அளவுக்கு பேசுகின்றார். ஏனைய ஆட்சியாளர்கள் பேசவில்லை. அனுரகுமார திசாநாயக்க ஒரே நாட்டிற்குள் ஒற்றுமையாக வாழ்வோம் என்று சொல்கின்றார். ரணில் விக்ரமசிங்கே இன்னும் ஒரு விடயங்களையும் முன்வைக்கவில்லை. ஆனால் வாங்கள் பேசி தீர்மானம் எடுப்போம் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார். ஆனால் இப்போ சஜித் பிரேமதாச தான் இந்த 13வது திருத்தம் அளவிற்கு வந்திருக்கின்றார். எனவே தமிழ் கட்சிகளுடைய, அதாவது குறிப்பாக எம்.ஏ. சுமந்திரன் அவர்களுடைய ஆதரவு சஜித் பிரேமதாசவுக்கு தான் இருக்கின்றதோ என்ற ஒரு ஐயமல் ஆரம்பித்திருக்கின்றது. ஆனால் சஜித் பிரேமதாசவை விட ரணில் விக்ரமசிங்கவுக்கான ஆதரவான நிலைப்பாட்டிலே தான் எம்.ஏ. சுமந்திரன் இருக்கின்றார். இது எல்லோருக்குமே தெரிந்த ஒரு விடயம்தான். காரணம், 2005 தமிழ் மக்கள் செய்த பிழையை மீண்டும் செய்துவிட மாட்டார்கள். அதாவது 2005ஆம் ஆண்டு விடுதலை புலிகள் வாக்களிக்க கூடாது என்று தடுத்து நிறுத்தியிருந்தார்கள். இதனால் தான் ராஜபக்சக்கள் வெற்றி பெற்றிருந்தார்கள், ரணில் விக்ரமசிங்க தோல்வி அடைந்திருந்தார் என்றும், எனவே தமிழ் மக்கள் வாக்களித்திருந்தால் ஒருவேளை ரணில் விக்ரமசிங்கே வென்றிருக்கலாம். இந்த பிழையை இனிமேலும் தமிழ் மக்கள் விடமாட்டார்கள், இதை உணர்ந்து செயற்படுவார்கள். அப்படி செய்ததை நினைத்து இப்போதும் வருந்துகின்றார்கள் என்ற அடிப்படையிலே கடந்த முறை ரணில் விக்ரமசிங்கே வந்திருந்த போது எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். எனவே இந்த குறிப்பிட்ட விடயத்திலிருந்து ஒரு விடயம் தெரிகின்றது, அவருடைய ஆதரவு ரணில் விக்ரமசிங்கவுக்கு இருக்கின்றது என்று. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த தமிழ் மக்களுடைய அல்லது தமிழ் மக்கள் ஒற்றுமையாக ஒன்றாக சேர்ந்து பொது வேட்பாளருக்கு ஆதரவை வழங்கி பொது வேட்பாளரை வெற்றி பெற வைப்பார்களா, அல்லது எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் குறிப்பிடுவதை போன்று தென்னிலங்கை ஆட்சியாளர்கள் அதிகப்படியான தீர்வை தர விரும்புகின்றவர்களுக்கு தமிழ் மக்களுடைய வாக்குகள் சென்று சேரப்போகின்றதா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகளோடு சந்திக்கலாம். அதுக்கு முதல் Mr ஈழத்தமிழன் எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசா வந்திருந்தீங்கன்னா நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.